என்னப்பா ஆப்கானிஸ்தானு இங்கிலாந்துக்கு எதிராகவே அடிச்சு நொறுக்கி முன்னூத்தி இருபத்தஞ்சு ரன் எடுத்தாங்க. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஆப்கானிஸ்தானோட பேட்டிங்கு வேற லெவல்ல வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஆப்கானிஸ்தானுக்கும் இங்கிலாந்துக்கும் நடக்கிற மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இவங்க ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங்கை கொடுப்பாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனா ஆப்கானிஸ்தானுக்கு ஆரம்பம் சரியில்லைங்க. குர்பாஸ் ரொம்ப வேகமா அவுட் ஆயிட்டாரு. அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் வந்து போயிடுச்சு. இதனால முப்பத்தி ஏழு ரன்னுக்கே மூணு விக்கெட் இழந்து ஆப்கானிஸ்தான் பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, இனி என்னப்பா ஆப்கானிஸ்தான் விளையாட போறாங்க, அவ்வளோதான், இங்கிலாந்து பவுலிங்ல கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க இப்ராஹிம் சர்தான் இருந்துகிட்டு, ஹலோ அவ்வளோ ஈஸியாக நாங்கள் விட்டுருவோமா, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அவர் கூட சாகிதி ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. இந்த பார்ட்னர்ஷிப் வந்து கொஞ்ச நேரம் வந்து கண்டினியூ ஆச்சு. அப்படியே அவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்போதாங்க ஷாஹிதி ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் அஸ்மத்துல்லா நபீன்னு பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் வந்து இப்ராஹிம் சர்தானுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டை வந்து கொடுத்தாங்க. ஆனா அவங்கெல்லாம் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆனா கூட இப்ராஹிம் சர்தான் இருந்துகிட்டு, யார் வேணா வாங்க போங்க, நான் வந்து கடைசி வரைக்கும் நின்னே தீருவேன், ஒன் மேன் ஆர்மியா விளையாடுவேன் அப்படின்னு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து கொஞ்சம் நஞ்சம் ரன் இல்லைங்க, நூத்தி எழுவத்தி ஏழு ரன் எடுத்து பட்டைய கிளப்பிட்டாரு. இதனால ஆப்கானிஸ்தான் இன்னைக்கு ஐம்பது ஓவர் முடிவுல முன்னூத்தி இருபத்தஞ்சு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது இங்கிலாந்துக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய டார்கெட் தாங்க. ஆப்கானிஸ்தான் இன்னைக்கு ஸ்டார்டிங்ல இருந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஏர்லியராகவே விக்கெட் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், அவங்கள அசைச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா ஓடிஐ வேர்ல்டு கப்ல இங்கிலாந்தை வீழ்த்தி ஆப்கானிஸ்தான் என்ன மாதிரி ஒரு அப்செட்டை கிரியேட் பண்ணாங்கன்னு தெரியும். அதெல்லாம் இப்போ கூட நம்ம கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு மேட்ச்லயே ஆப்கானிஸ்தான் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இங்கிலாந்தை ஈஸியாக வீழ்த்த வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி வீழ்த்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபில ஆப்கானிஸ்தான் ஒரு பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணிடுவாங்க. எப்படியாவது ஆப்கானிஸ்தான் இந்த மேட்ச்ல வின் பண்ணணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா இருக்கு. பேட்டிங்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க, பவுலிங்ல என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆப்கானிஸ்தானோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.